பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலையை கண்டித்தும் உண்மை குற்றவாளிகளை கைது செய்ய வலியுறுத்தி திருவள்ளூரில் வழக்கறிஞர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர் திருவள்ளூர் மாவட்ட ஒருங்கிணைந்த நீதிமன்ற நுழைவாயின் முன்பாக வழக்கறிஞர் ஜெய்சுந்தர் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழ்நாடு மாநில தலைவர் ஆம் கடந்த ஐந்தாம் தேதி உணவு டெலிவரி ஊழியர்கள் போல இருசக்கர வாகனத்தில் வந்த ஆறு பேர் கொண்ட மர்மகும்பலால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்தும் அதில் உண்மையான குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும் என்றும் இந்த வழக்கு விசாரணையை உடனடியாக சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என வலியுறுத்தி நூற்றுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் சென்னை திருப்பதி தேசிய நெடுஞ்சாலையில் அமர்ந்து கண்டன முழக்கங்கள் எழுப்பியவாறு சாலை மறியலில் ஈடுபட்டனர் இதில் வழக்கறிஞர்கள் லெமுவேல் விஜய்பாபு சுரேஷ் தேவா சுரேஷ் சைமன் ராசா ரெனிஸ் கோபிச்சந்திரன் அருணாச்சலம் நளினகுமார் சூர்யா சாம் பிரபாகரன் சிலம்பரசன் பழனி நாகராஜ் ஆகியோர் கலந்து கொண்டனர் திருவள்ளூர் ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தின் சார்பாக இன்று சென்னை உயர் நீதிமன்றத்தின் வழக்கறிஞரும் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவருமான டைனமிக் அவர்கள் கடந்த இருபத்தி நாலாம் தேதி சமூக விரோதிகளால் திட்டமிட்டு படுகொலை செய்யப்பட்டார் இது சம்பந்தமாக உண்மை குற்றவாளிகளை தமிழக காவல்துறை இன்னும் கைது செய்யப்படவில்லை ஆகவே அதை எதிர்த்தும் இந்த வழக்கினை சிபிஐக்கு மாற்றி விசாரிக்கும்படியும் இன்று எங்கள் நீதிமன்ற அனைத்து வழக்கறிஞர்களின் சார்பாக இன்று இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம் ஆகவே தமிழக அரசும் காவல்துறையும் அவர்களின் செய்த உண்மை குற்றவாளிகளை கண்டறிந்து விரைவாக கைது செய்யும் வரை இந்த தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து வழக்கறிஞர்களும் போராட்டத்தை கைவிட மாட்டோம் தொடர்ந்து இந்த போராட்டத்தை நடத்துவோம் வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பு சட்டம் உடனடியாக தமிழக அரசு கொண்டு வர வேண்டும் என்று எங்கள் ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தின் அனைத்து வழக்கறிஞர்களின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம் மேலும் உடனடியாக அண்ணன் ஆம்சாங் அவர்களின் படுகொலை செய்த குற்றவாளிகளை உண்மை குற்றவாளிகளை கைது செய்யும் வரை நாங்கள்